இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 14ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லாரன்ஸ் ஓதாலே என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லாரன்ஸ் ஓதாலே? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித லாரன்ஸ் ஓதாலே அயர்லாந்து நாட்டில் 1125ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை லெயின்ஸ்டரை ஆண்டு வந்த தெர்மோத் மாக் முரெஹத் என்பவருடைய அரசபையில் ஒரு முக்கியமான பதவியை வகித்து வந்தார். இவருக்கும் அரசருக்கும் இடையே நல்ல புரிதல் இருந்தது. அதனால் இவர் தன்னுடைய மகன் லாரன்ஸை அரசருடைய கண்காணிப்பில் வளரவிட்டார். அரசர் தன்னுடைய மகனை நல்ல விதமாய் வளர்த்தெடுப்பார் என்று அவர் கனவு கண்டார். ஆனால் நடந்தது வேறொன்றாக இருந்தது. ஆம், அரசர் லாரன்ஸை ஓர் அடிமை போன்று நடத்தத் தொடங்கினார். தந்தையின் சுயநலத்தால் 10 வயதில் சிறைக்குச் சென்ற லாரன்ஸ் சிறு பையனாக இருந்தபோதிலும் கடுமையாக தண்டிக்கப்பட்டார். போதிய உணவின்றி தினமும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையே போராடினார். தான் விடுவிக்கப்பட்ட காரணமாக இருந்த துறவி துன்லாங் என்பவரின் வழிகாட்டுதலில் 13 ஆண்டுகளை துறவு வாழ்வு வாழ ஆயத்தப்படுத்தினார். படிப்பிலும் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். எல்லாருக்கும் நண்பராகவும் சிறந்த முன்மாதிரியாகவும் விளங்கிய இவர் சக துறவிகளின் விருப்பப்படி மடத்தின் தலைமை துறவியானார். மேலும் டப்ளின் பேராயர் கிரகோரி இறந்த பிறகு அனைவரின் விருப்பத்தின் பேரில் 1162 அக்டோபர் 8 அன்று பேராயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். தன் 32வது வயதிலேயே மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றார். பேராயராக உயர்ந்த பின்பு லாரன்ஸ் மக்களிடத்தில் ஆன்மீக எழுச்சி உருவாக காரணமாக இருந்தார். தன்னிடத்தில் உதவி என்று வந்தவர்களுக்கு முகம் கோணாமல் உதவிகள் பல செய்தார். நோயாளிகளை சந்திப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்தார். வழிபாடுகளில் கிரகோரியன் இசையை நடைமுறைப்படுத்தினார். டப்ளின் நகரில் பஞ்சம் ஏற்பட்டபோது ஓர் ஆயர்க்குரிய வாஞ்சையோடு மக்களோடு மக்களாக நின்று அவர்களின் துன்பம் துடைத்தார். ஒருமுறை திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த வேளையில் கொடும் பாவி ஒருவனின் வெறிச் செயலால் இவரின் தலை உடைக்கப்பட்டு இரத்தம் கொட்டியது.
மருத்துவம் பார்க்க செல்வதை விட திருப்பலியை கண்ணாக கருதிய இவர் ஒரு குவளை தண்ணீரை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து தன் தலையில் ஊற்றிக்கொண்டார். இறை கருணையால் சலனம் எதுவுமின்றி எழுந்து நின்று முழு மனதோடு திருப்பலியை நிறைவேற்றினார். டப்ளின் நகரில் பேராயராக இருந்த லாரன்ஸ் செய்த பணிகள் ஏராளம். இவர் செய்து வந்த பணிகளை பற்றி கேள்விப்பட்ட திருத்தந்தை அவர்கள் இவரை தன்னுடைய பிரதிநிதியாக நியமித்தார். இதன் பின்பு 1179ஆம் ஆண்டு ரோமையில் லாத்ரன் பொது சங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு விட்டு அயர்லாந்திற்கு திரும்பும்போது பேராயர் லாரன்ஸின் உயிர் பிரிந்தது. இவ்வாறு எல்லாருக்கும் நண்பராகவும் சிறந்த முன்மாதிரியாகவும் விளங்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் அனைவரிடமும் நன்முறையில் உறவுகளை மேம்படுத்த இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.